பண்டைய காலத்தில் மனிதர்களுக்கு இடையே தேவையான பொருட்களை மாற்றிக்கொள்வதற்கு பண்டமாற்று முறைதான் இருந்து வந்துள்ளது. பின் நாளடைவில் மனிதர்கள் ஒரு பொருளினை வாங்க வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக தங்கத்தினை கொடுத்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்துள்ளனர். இந்த பழக்க முறையும் பின்னாளில் சரிவராமல் போனதால் தான் பல அரசர்கள் பணம் என்ற முறையினை பின்பற்ற தொடங்கியுள்ளனர். ஆரம்ப காலகட்டத்தில் வெறும் நாணயங்களாக மட்டுமே இருந்த பணம் தற்போது பல புதிய புதிய வடிவங்களில் உருமாறிவிட்டது. இப்படிப்பட்ட பணத்தினை வைத்துதான் தற்போதைய உலகம் முழுவதுமே இயங்கிக் கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட பணத்தினை அதிக அளவில் தன் பக்கம் ஈட்டிய உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார் என்று கேட்டால் உடனடியாக பில்கேட்ஸ் மற்றும் அமேசான் உரிமையாளரான ஜெஃப் பெசோஸ் போன்றவர்கள்தான் பலரது நினைவிற்கு வருவார்கள். ஆனால் உண்மையில் தற்போதைய நிலையில் பெரும் பணக்காரர்கள் என்றால் இவர்கள் இல்லை. LVMH எனப்படும் பிரெஞ்சு நிறுவனத்தின் உரிமையாளரான Bernard Arnault என்பவர்தான் தற்போதைய உலகில் மிகப்பெரிய பணக்காரராக இருந்து வருகிறார். இவரின் இன்றைய கால சொத்து மதிப்பு 198.3 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் சாதாரண மனிதராகவே இருந்த இவர் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரராக மாறினார் என்று தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். Bernard Arnault. தற்போதைய உலகின் பெரும் பணக்காரராக இருந்து வரும் Bernard Arnault எனும் நபர் 1949ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டில் உள்ள ரௌபெக்ஸ் என்ற இடத்தில் பிறந்துள்ளார். இவரது தந்தையார் அன்றைய காலகட்டத்தில் சிவில் இன்ஜினியரிங் படித்துவிட்டு சொந்தமாக ஒரு கட்டிட நிறுவனத்தையும் வைத்திருந்தாராம். இப்படி நன்கு படித்த தந்தையான ஜீன் லியான் அர்னால்ட் தன் மகனை மிகவும் புகழ்பெற்ற கல்லூரியில் படிக்க வைத்துள்ளார். பின் தனது கல்லூரி படிப்பினை முடித்த Bernard Arnault தன் தந்தை நிறுவனத்திலேயே பணிபுரிய தொடங்கியுள்ளார். அந்த பணி அவருக்கு முழு திருப்தியனையும் தராமல் இருந்ததனால் வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆதங்கம் அவரது மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருந்துள்ளது. அப்படிப்பட்ட ஆதங்கத்தின் வெளிப்பாடாய் தோன்றியதுதான் ரியல் எஸ்டேட் தொழில் தொடங்குவதற்கான யோசனையும். அதனை முழு ஆழமாக உணர்ந்த பெர்னார்ட் தன் தந்தையாரிடம் இதனை பற்றி தெளிவாக எடுத்து கூறி தந்தை தொடங்கிய கட்டிட நிறுவனத்தையே 1974ஆம் ஆண்டில் ரியல் எஸ்டேட் நிறுவனமாக மாற்றியுள்ளார். பின் இவரது அயராத உழைப்பினால் அந்த நிறுவனம் மிகவும் வேகமாக வளரத் தொடங்கியுள்ளது. பின் காலப்போக்கில் நன்கு வளர்ந்த அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தினை CGE என்ற நிறுவனத்திற்கு விற்றுவிட்டார். இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் பல தொழில்களை மிக திறமையாக செய்து வந்த பெர்னார்ட் ஒரு காலகட்டத்தில் பிரெஞ்சு அரசாங்கத்தின் பார்வையிலும் பட்டுள்ளார். அப்போது பிரெஞ்சு அரசாங்கமோ தங்களின் ஒரு நிறுவனமான போசாக் செயின்ட் ஃப்ரெரஸ் எம்பையர் என்ற நிறுவனத்தினை திறமையாக எடுத்து நடத்துவதற்கென ஒரு நபரை தேடி வந்துள்ளனர். அதன்படி 1984ஆம் ஆண்டு Bernard Arnault பிரெஞ்சு அரசாங்கத்தின் கீழ் உள்ள அந்த நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பினை ஏற்கிறார். இந்த நிறுவனமானது மிகவும் புகழ்பெற்ற டெக்ஸ்டைல் நிறுவனமாகும்.
இப்படிப்பட்ட டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் பெர்னார்ட் பதவியேற்ற பின் இதன் வணிக முறையினை மிகவும் ஆழமாக ஆராய்ச்சி செய்துள்ளார். பின் இதனை எவ்வாறு விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பல புதிய புதிய திட்டங்களையும் தீட்டியுள்ளார். இதன்படி பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனம் பயங்கரமான வளர்ச்சியினை சந்தித்திருந்தாலும் பெர்னார்ட் மனதில் மேலும் ஏதோ ஒரு உந்துதல் இருந்து வந்துள்ளது. அதன்படி தான் சம்பாதித்த பெரும்பாலான பணத்தினை வைத்து சொந்தமாக ஒரு நிறுவனத்தினை வாங்க முயற்சித்துள்ளார். LVMH company. Textile இண்டஸ்ட்ரியின் ஆழத்தினை உணர்ந்த இவர் 1988ஆம் ஆண்டில் 600 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு செய்து LVMH என்ற நிறுவனத்தின் 13.5% ஷேர்களை வாங்கியுள்ளார். இந்த LVMH நிறுவனமானது உலகில் உள்ள புகழ்பெற்ற பிராண்டுகளை இணைக்கும் நிறுவனமாக இருந்து வருகிறது. அதன் பின் இந்த LVMH நிறுவனத்தினை நன்கு ஆராய்ந்த பெர்னார்ட் 1989ஆம் ஆண்டு மேலும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு செய்து LVMH நிறுவனத்தின் பெரும்பான்மையான ஷேர்களை தன்வசமாக்கிக் கொண்டாராம். பின் காலப்போக்கில் பெர்னார்ட் LVMH நிறுவனத்தின் பிரசிடென்டாகவும் பதவியேற்றுள்ளார். அப்படி இவர் பதவியேற்றவுடன் உடனடியாக அந்த நிறுவனத்தில் பெரிய பெரிய மாற்றங்களும் நிகழ்ந்துள்ளன. அந்த நிறுவனத்தின் மொத்த வடிவ அமைப்பையுமே மாற்றிய இவர் இதன் வளத்தையும் பெரிதுபடுத்த வேண்டும் என்று எண்ணி உலகில் உள்ள பல பெயர் பெற்ற ஃபேஷன் நிறுவனங்களோடு ஒப்பந்தமிடத் தொடங்கியுள்ளார். பின் நாளடைவில் பல புதிய புதிய திட்டங்களை தீட்டி LVMH நிறுவனத்தின் மதிப்பினை அதிக உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். அதற்கு அவர் கடந்து வந்த பாதையும் அதில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் மிகவும் பயனுள்ளதாக இருந்துள்ளது. இப்படி தன் வாழ்வில் தினம் தினம் புதிய முயற்சிகளை எடுத்து வரும் பெர்னார்ட் தான் தற்போதைய உலகில் மிகப்பெரிய பணக்காரராகவும் திகழ்ந்து வருகிறார். அவரது சொத்தில் மிகப்பெரிய பங்கினை இந்த LVMH நிறுவனம்தான் கொண்டுள்ளது. இவரது இப்படிப்பட்ட கடின வாழ்க்கை பயணமானது தற்போது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் பல இளைஞர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்றே கூறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.